போ.
ஏன்?
நீ இங்க வந்தங்கட எங்கட வீட்டுக்கு நீ வேற பிரச்சனை எடுக்க வேண்டாம்.
நீ சும்மா போ, சும்மா எந்த நாள் பார்த்தாலும் சண்டை பிடிச்சாலும் போ.
என்ன என்ன என்ன
சண்டை பிடிக்க மாட்டா.
இது என்ன கட்டி வச்சிருக்க?
ஒரு தரம் நீ வெளிக்கடு, ஒரு தரம் கட்டி வைக்கிற Pichumani நீ வெளிக்கடு.
இது யார கட்டி வச்சிருக்க? இது என்ன கட்டி வச்சிருக்க?
உனக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை Pichumani. நீ பக்கம் அது உனக்கு யார் கட்டி வச்சது?
உங்களுக்கு என்னப்பா கட்டி வச்சுக்கிறா?
உங்க ஒரு தரம் நீ வெளியில ஒரு தெரிஞ்சபடி என்ன இல்லைங்க.
யார் என்ன தெரிஞ்ச படிச்சிருந்தா என்ன திறமை?
என்ன இவ்வளவு நேரம் அடிக்கிறேன் கதை உனக்கு வாயை கட்டியும் உனக்கு திமிர முடியல. என்ன திமிர்றானே ஒன்றே ஜோசிக்காம நீ இங்க வந்து ஒவ்வொரு குடும்பங்களும் உங்களாண்ட அழிகிற சீரழிக்கிறது.
இங்கேப்பா ஓடியாப்பா சண்டையப்பா ஓடியா நொறுக்க போறான். அடிய பாரு மாட்டோம். ஆமா, வெயில் காலம் பொழுது போகலையேன்னு பார்த்தா தொடங்கிட்டாப்பா.
வெள்ளா பிடிச்சு வெளுத்து கொண்டிருக்கோம் நீ திருந்தல. என்ன
என்ன சண்டையா பழைய மாதிரி நடக்குது. வா, என்ன
சத்தப்படாடா. வெள்ளா பிடிச்சு வெளுத்து கொண்டிருக்கோம் நீ திருந்தல.
ஐயோ, பட்டி பட்டி சாக போறாங்க போல.
என்ன
என்ன போல மொக்க அடி அடிக்கிறாங்களப்பா. மனுஷிதான் போட்டுட்டே வெளுக்குது போலோட காலுக்கு.
உங்களால ஒவ்வொரு குடும்பத்துக்கே பிரச்சனை.
பாப்பா அதிகா நல்ல ஆளா, இவ்வளோ ஆளா ஒன்றே காணையில பொழுது போகவே இல்லை.
ஒவ்வொரு பிள்ளையில நீங்க சீரழிச்சு கொண்டு தெரியுது. கதைக்காது.
வீட்டுல சும்மா இருக்கிறேன்னு நினைச்சா பழைய மாதிரி தொடங்கிட்டாங்க.
இவ்வளவு அடி அடிக்க என்ன என்ன என்ன
பரவாயில்ல, இந்த மாதம் உங்களுக்கு இவங்களோட பொழுதோடய போகும். பாப்பா ஹெவியா வா,
சத்தப்படாடா.
அடிடா நொட்டுக்கூடா விடா.
கேட்கடா, கதைக்காடா, கதைக்காத, கதைக்காத.
என்ன கத்துற சத்தம் ஆம்பளை சத்தமாகுது.
இவ்வளவு அடி அடிக்க என்ன என்ன என்ன
ஒருவேளை Akkuddi தான் மனுஷி பிடிச்சு பழுக்கிற அளவு இருக்கு.
என்ன என்ன கதைக்காத, கதைக்காத. இவ்வளவு அடி அடிக்க என்ன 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 என்ன
கை காலெல்லாம் நடுங்குதப்பா.
உனக்கு
என்ன ஒரு சந்தோஷமா கிடக்கு.
சத்தப்படாடா,
பக்கத்து விடண்டா இவ்வளவு நாளும் அமைதியா இருக்கப்பா.
சத்தப்படாடா.
இப்பதான் பழையபடி தொடங்கி இருக்கு. என்ன சத்தமாப்பா,
சத்தம் போடா, உன சொல்லி போட வாயிலே மிதிப்ப சொல்லிக்கூட உனக்கு ஒரு நாள் வாயில வேற பண்ணி அடுத்த அடி
அடிபடி செத்து கித்து போகாதே கூட அப்பா. அப்புறம் செத்த வீட்டோட மனுஷர் திரியலாது.
செய்யறெல்லாம் செய்து போட்டு இங்க வந்து பெரிய திறமான ஆக்கள் மாதிரி
நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. இப்ப வந்தா சண்டையை நிப்பாட்டி போடுவாங்க இவங்க. எல்லாம் அடிபட்டு செத்து ஓயட்டும், அதுக்கு பிறகு போய் மறைக்கிற மாதிரி மறைப்போம்.
பேசாம பேசாம செய்யறெல்லாம் செய்து போட்டு இங்க வந்து பெரிய திறமான ஆக்கள் மாதிரி பேசாம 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 பேசாம.
ம் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு. அதான் அதான் விளையாட்டு.
உங்களால ஒரு ஒரு சின்ன பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு
அடி போடு, அதான் சத்தம். பெரட்டு பெரட்டு அடி. வாரம் ஒரு வாரம் இண்டை வாரம் மிச்சம் ஏத்தி விட வாரம்.
பின்னுக்கு முன்னுக்கு தெரியுது.
இனி ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பம்பல்லாண்டா.
ரோட்டு வழியா ஒரு பொம்பளை புள்ள போயில வர வர மோசம் நீ.
உங்களோட சண்டையிலோடயே பொழுது போக்கலாம். வாரம் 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 வாரம்.
சத்தம் போடாடா.
சத்தம் போடான்னு சொல்லல உனக்கு. சத்தம் போடாடா. உங்களாலானா எல்லா வீட்லயும் குடும்பங்களுக்கும் பிரச்சனை.
Akkuddi வாஞ்சா வெளியில வா.
என்ன என்னடா
என்னடாப்பா ஏன்டா இங்க வரலாம்?
என்ன நீ ஏன்டா இப்ப வந்த நீ?
ஏன்டா வீடு வழியே ஏன்டா சும்மா சண்டை பிடி, ஏன்டா சண்டை பிடி?
இல்ல அத பத்தி நீ ஒண்ணு கையை நீ வெளியில போ.
நான் முந்தி கூட உங்களுக்கு சொல்றேன், நான் வீடுகள்ல வந்து என்னடா பஞ்சு பாடா பஞ்சு வா, நான் வா விடாத்துறாப்பா விடுறாப்பா விடுறா என்ன ஏன்
நீ இங்க ஒண்ணு சொல்லி எனக்கு இங்க ஒருடா நீ வர தேவையில்ல. நீ இல்ல நீ போ. என்ன நீ வெளியில போ. நீ இங்க வந்தங்கட எங்கட வீட்டுக்கு நீ வேற பிரச்சனை எடுக்க வேண்டாம்.
நீ சும்மா சும்மா எந்த நாள் பார்த்தாலும் சண்டை பிடிச்சா என்ன அவ கூப்பிட அக்கா.
என்ன சண்டை பிடி? என்ன அக்கா வேணா இங்க கூப்பிடுற?
அப்ப நீங்க ரெண்டு சண்டை பிடிச்ச நிப்பீங்க, நாங்க வந்து சும்மா அதை பார்த்துட்டு இருக்கிறோம் பக்கத்து வீடு.
நான் சண்டை பிடிச்ச நீ கண்டனியோ? நீ கண்டனியோ உண்டைக்கு நான் சண்டை பிடிச்சது என்ன?
ஆனா எனக்கு பொய் சொன்னீங்கன்னா பிடிக்காது சொல்லிக்கிறாங்க. நீ கத்துற கத்த அங்க ஊருக்கு கேக்கு, வீட்டை இருக்கிற வீட்டு கேக்கு.
ஒரு கதை காதுக்கு பஞ்செடுத்து அடைஞ்சு போட்டு பேச அப்பாதே நீ.
நீ இருந்து அரைஞ்ச கொண்டிரு, நான் பாரு என்ன பாப்பா
ஏ அடே உனக்கு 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 பிரச்சனை போய் காதுக்கு பஞ்சு அடைஞ்சு போட்டு நீ பாடு போய் ஓடு.
நீ சத்தமா பக்கத்து வீடு இருந்து சண்டை போடப்படா சொல்லிக்கிற.
நான் அடே இது எந்த வீடு எந்த காணி நான் என்ன என்ன
என்னடா சண்டை அடிக்க நான் பக்கத்து வீட்டுக்காரன், நாங்க இருக்கிறேன் இல்ல என்ன என்ன நீ வா வா அக்கா இங்க வாங்க வெளியில வாங்க.
இருக்க அடி போய் போறீங்க. அங்க அக்கா இல்ல உங்க.
அப்ப யாரோட சண்டை பிடிக்க?
நான் யாரோட சண்டை பிடிப்பேன்? உனக்கு என்னது?
நீ யாரோட சண்டை பிடிச்ச சொல்லு?
அது
ஏன் கத்தியெல்லாம் குளறீங்க? வீடு எல்லாம் சத்தம் பண்ணா இருக்கும். இனி வந்து சத்தம் கேட்டா வந்து பழுத்து போட போட பாப்பா கறிக்கு போடா நாளப்பயிர அட அதுங்க கேக்குதாரா வீட்டை?
வந்துட்டாரு பெரிய நீதவான் இங்க. என்ன என்ன வந்து டேய் பேசாதா டேய் நீ பேச. உனக்கு என்ன சொன்ன? காட்டி கொடுக்க போறியா அவனுக்கு? ஆ டேய் பேசாதா அவன் போட்டான்.
டேய் உதாரணம் உட்கார் இருக்கிறது, உதாரணம் உட்கார் கட்டி வச்சிருக்கேன்.
என்ன அத ஒரு தரம் இல்லை நீ வலிக்கிடு, ஒரு தரம் இல்லை நீ வலிக்கிடு, ஒரு தரம் கட்டி வைக்கிற Pichumani நீ வலிக்கிடு.
உதயனை கட்டி வச்சிருக்கேன், உதயார கட்டி வச்சிருக்கேன், உதயனை கட்டி வச்சிருக்கேன்.
உனக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை இல்லை Pichumani. நீ பக்கம் அது உனக்கு யார் கட்டி வச்சது?
உடனே என்னப்பா கட்டி வச்சுக்கிறா?
உங்க ஒரு தரம் இல்லை நீ வெளியில வரைக்கும் ஒரு தெரிஞ்சபடி எனக்கு இல்லை இங்க.
யாரு என்ன தெரிஞ்ச படிச்ச மாதிரி
உன்ன மாதிரி Pichumani அதே உனக்கு அது நான் கட்டி வைப்பேன்.
யாரா அது? அதே கட்டி வச்சுக்கிறேன்.
என்ன செய்வேன்? நீ அங்க வலிக்கிடு வலிக்கிடு நீ
அவன் சாக போறான்டா.
Pichumani.
அவனை அவுட்டு விடுறான்.
உனக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆட நீ அங்கே போடா.
நான் பின்னேற முன்னோட வந்து கலைக்கிறாங்கள போ.
என்ன பின்னார என்ன கேட்க போற நீ?
அட அங்க போறோம்.
அண்ணா அண்ணா
என்ன நீ அவளை தொடா, அவளை தொட. அவனுக்கும் எனக்கும் தான், அவனுக்கும் எனக்கு தான் பிரச்சனை.
ஏன் அவன் என்ன சாவட்டிய மட்டும் உனக்கு அவனுக்கு என்ன வச்சு ஏன் அவனை தொடக்கூடாது?
உனக்கு நடந்த சம்பவம் ஒண்ணு தெரியாது.
அவன் என்ன பொம்பளை பிள்ளை?
அட அறக்குறாங்களே,
அண்ணா அண்ணா ஏன் அவனுக்கு இப்படி போட்டு அடிக்கிற?
நீ தொடாதே அவன். இவ்வளவு நேரம் இருக்குதான் ரெண்டு மலத்தியால மினிக்கினான்.
ஏன்
அதை அழுவ எனக்கு.
அண்ணா அண்ணா என்ன ஓ பசிக்குதா?
நீ எடுக்காத அவனை.
அப்ப ஆர் நீங்கள் ஏன் அவனுக்கு போட்டு அடிக்கிற?
அவருக்கு இப்ப சாப்பாடு கொடுப்பேன். அவர் பெரிய பெரிய விளையாட்டு காட்டி போட்டிருக்கிறார். இங்க என் மகளுக்கு பின்னாலே 10ஆம் ஆண்டு படிக்கிற மகளுக்கு பின்னாலே இவர் திரிகிற.
ஓ
இவர் பின்னுக்கு முன்னுக்கு புள்ள வந்தாண்டே காலால் அழுது படிக்கிற புள்ளைய படிக்க விடாம இவர் செய்யற திருக்குத்து தெரியுமா?
ஓ
யாருண்டே தெரியாது. பின்னுக்கு பின்னுக்கு திரிகிறாரா.
அப்ப வேணா என்ன
பிள்ளை வந்து அழுது சொல்லி கடையார் அண்ணே வந்து சொன்னது உங்களோட மகளுக்கு பின்னால ஒரு ஆள் திரிகிறான்னு சொல்லி இவர் தான். இன்றைக்கு ஆளை நான் பொறி வச்சு பிடிச்சிருக்கிறேன்.
என்ன பொறி வச்ச நீ?
நான் காத்திருந்தேன். புள்ள டீசனால விட்டு போய்க்க யார் பின்னால போறதோ அவரை பிடிச்சு வச்சுக்கிறேன்.
காத்திருக்கிறோம் பொறி. ஆ
ஓ புள்ளை இப்ப டியூஷனுக்கு அனுப்பிட்டேன். அடுத்த டியூஷனுக்கு அனுப்பிட்டு இவரை தூக்கி கொண்டு வச்சு மிதி வருது.
இவர் எங்க இருந்த வேற எந்த?
யாருன்னு தெரியாது. ஐசியெல்லாம் பறிச்சு உள்ள வச்சுக்கிறாக்கு. இங்க ஒரு தரம் எங்களுக்கு வாலாட்டு இந்த அக்குட்டின்ற குடும்பத்துல கை வைக்கிற எவனா இருந்தாலும் கொலை பண்றான்.
சரி, ஐசி எடுத்து பாரு, இவர் எங்க இந்த ஏரியா ஆளுன்னு பாரு.
ஐசிய பாக்குறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
ஆ
இவரையும் பின்னால தெரிஞ்சவர் அதற்கல் முதல்
ஏண்டா பின்னால தெரிஞ்ச நீ என்ன பூன்ற வாயை திறந்து கதையடா பேயா.
ஆக்கள் ஆக்கள் ஆளை பார்த்தா பெரிய ஆக்கள் மாதிரி தோற்றங்களும் ஆக்களும்.
ஆ
நானே கல்யாணமே கட்டிருப்பான் நினைக்கிறேன்.
ஆ
அப்படி தெரியாக்கள் பின்னால சின்ன பிள்ளைய பின்னால தெரியணும். இவற்ற வயது என்ன, பிள்ளைன்ற வயது என்ன?
ஏய் ஏண்டா திரியிறா?
கேள்,
என்னடா பேர், என்ன பேரை சொல்றா முதல்.
பேர் ஊரை நீ கேட்டு என்ன செய்ய போற? இல்ல கேக்குற நீ என்ன கடிதம் பண்ணி எங்க கொடுக்க போற?
அப்புறம் கடிதம் எழுதி அங்க போலீஸ்ல கொடுத்து விடு.
இப்படியான ஆக்களுக்கு மினிக்கினாதான் சரி Pichumani. அதான் உனக்கு சொல்ல விட்டேன். உன்ன மாதிரி ஆக்கள் சொன்னா நீங்கள் பிற ஊருக்கு சொல்லுவியல்.
இது
Akkuddi ஒரு ஆளை பிடிச்சு வச்சிருக்கிறார். இப்போ ஏன் சொல்லுவா
இது நாங்க வந்து முதல்ல எல்லாருக்கும் சொல்ல வேணும். முதல் பிஎஸ்க்கு அறிவிங்கோ, அதுக்கு பிறகு நீங்க வந்து படிப்பிக்கிறாங்க டியூஷனுக்கு அறிவிங்கோ, இல்லாட்டிக்கு
இவர்? இல்ல இல்ல, இவர் அறிவிச்சு போட்ட பின்னால தெரிஞ்ச ஒரு பிள்ளை பின்னால.
நீங்க வந்து போலீஸ்ல ஒரு கேஸை கொடுங்க.
நாங்கள் ஒரே ஒரு பிள்ளைய தங்கம் மாதிரி வளர்த்து வச்சிருக்க, இவியல் பின்னால திருவினமா மிஞ்ச பின்னால தெரிஞ்சு பிள்ளையில படிப்பை கடிக்கணும். இவியல் இவற்ற விளையாட்டு போலீஸ் கையெல்லாம் என்ன Pichumani என்ன தேவையில்லை,
நீ போலீஸ்ல கேஸை கொடுக்குற, நீ வச்சு அடிச்சியண்டா, நீ இதுல இவன் இவன் சிலவள மண்டையா போட்டுட்டான்டா, எங்கெல்லாம் கேஸ் வரும்.
அது எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியும். இவர் திருந்தோணும் இண்டியோட இன்றைய அடியோட மினுக்கலோட இனி ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு சின்ன பிள்ளை பின்னாலேயும் வந்து இவர் தெரிய மாட்டேன். சிறுவர் திஸ்புரியம் வேர்ட்ஸே வராது இவருக்கு.
இவன் சிலவள அது என்ன வருதோ இல்லையோ, இவன் செத்துக்குத்தான் என்ன செய்வா?
டே பேசாம
ஏன்டா கத்தி அடிய வாங்குற, பேசாம இருறா, ஆடுறா நீ முதல்.
ஆற கேட்ட என்ன நீ சேர்ப்பு கொடுக்க புரியல கேட்கிற Pichumani.
அடே யார் என்னன்னு விளக்கமா விளக்கம் இல்லை வேணும் மங்களுக்கு. யார புது ஆக்களா பழைய ஆக்களா?
பிள்ளையோட நாங்கள் ஒரே ஒரு புள்ள தவம் இருந்து பெத்து வச்சுக்கிறோம்.
ஆ
இவையல் பின்னால தெரியறக்குதான். அந்த புள்ளை 10ஆம் ஆண்டுல படிப்பை குறை படிப்பை பாப்பறோம்.
அதானே.
எத்தனை வீடுகள் எத்தனை சீரழிவு நடக்குது.
ம்
எத்தனை வயதுல வேலை கல்யாணம் கட்டுறது, வேலை கோட்டம் பாட்டங்கள், எவ்வளவு பிரச்சனை. தாய் அப்ப நிம்மதியில வாழ்ந்து அதே மாதிரி எந்த குடும்பம் இருக்க சொல்றியா நீ? இல்ல கேக்குறேன் Pichumani, நீ சொல்லு.
அதான் முதல்ல இப்ப வேற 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 என்னோட கேளுங்க.
உஞ்ச மகளுக்கு பின்னால திரிஞ்சா நீ என்ன செய்வ சொல்லு சொல்லு.
அதான் எனக்கு மகளே இல்லை இவனை அப்படி. ஏய் ஆளை எனக்கு யார் அந்த ஆள் வாழப்ப.
ஏன் ஆளை பார்த்து விடு நீ.
ஆ
இவருக்கு என்ன மினுங்க, நீ போ Pichumani, நீ தயவு செய்து போ.
சரி, இவனை முதல்ல என்ன
இவருக்கு இன்னமும் 5-6 காட்டு காட்ட வேண்டி கிடக்கு, நீ போ.
இவர் யாரும் தெரிஞ்ச ஆள் மாதிரி கிடக்கு எனக்கு.
இவர் அதை விட இங்க பாரு, தெரிஞ்சால் கதையண்டு இல்ல, தெரிஞ்சால தெரியாட்டினா புல விட்டா புல விட்டதா.
ஆ
இவர் புள்ள டியூஷனுக்கு கொண்டே சைக்கிள் விட்டா என்ன, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டே சைக்கிள் விட்டா அதுக்கு நம்பர் எழுதி போடுறது.
ஆ
என்ன இதுன்ற நம்பர் எழுதி போடுறது, பின்னால திரிகிறது, சைக்கிளுக்கு சைக்கிள் இதுக்குள்ள பூ பொக்கைகள் வாங்கி வைக்கிறது, செல்ல மண்டு எழுதி போடுறது, கடும் விளையாட்டு இவர்.
ம் ம்
என்ன என்ன டே என்ன உனக்கு சொன்னால வாயிலே வெளுத்து போட சொல்லிக்கிறேன்.
ஏன் இவேட்டு அந்த அந்த டியூஷன்ல தான் நாங்க ராயஸ் சார் படிப்பிக்கிறார், அவருக்கு அடுத்து சொல்லாங்க நீங்க.
எனக்கு ராயசேர ஒரு தரம் பழக்கம் இல்ல, எனக்கு பழக்கம் இல்ல.
ஆ
மனுஷன் கொண்டே விடுறவள்.
என் போனையும் விட்டுட்டு வந்துட்டேனப்பா.
ஏன் போன என்னத்துக்கு போனாக்க?
உங்களோட மகள் படி அந்த டியூஷன்ல ராயஸ் சார் இருக்கிறாரப்பா.
ஐயோ நான் சேர ஒரு தரக்கும் சொல்ல வாழி இல்ல.
ஐயோ அந்த ஆள் தங்கமான மனுஷனப்பா. அந்த ஆள் தானப்பா பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு அதான் உங்காலையில நடக்குது.
அந்த அந்த ஆள் வந்து
உங்கால பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லையாப்ப அங்காலையில.
அதை நானும் கேள்விப்பட்டேன். நான் உங்களுக்கு
அங்கால 16 17 படிகளுக்கு நடந்த நிலையப்ப எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கு அப்படி வரலாற்றுல.
ஆ சரியப்பா, அது ஏதோ கேவலமா நடக்குது இல்ல.
அதே மாதிரி வயது உன்ன வாத்தியா ஏதோ பழக்க போன இடத்துல எல்லாம் இப்போ ஆம்பளை பிள்ளைகள் 16 பேர் வழியை சீரழிச்சு போட்டாங்களா?
சரியா
செய்தி வழியை கிடக்கப்பா. இப்படியான செய்திகளை பார்க்க எனக்கு மண்டை விரைக்குதப்பா. இல்ல இவங்களெல்லாம் என்ன மனுஷன்?
இவனெல்லாம் ராயேஸ்வரை பார்த்து திருந்தவன்.
யார் யார் அந்த ராயேஸ்வர்?
மங்கள்லாம் ராயேஸ்வரன் கூட படிப்பீங்க, அந்த ராயேஸ்வரை தெரியாது.
எனக்கு ராயேஸ்வர் தேவையில்லை. அப்படி நடக்க நான் விட மாட்டேன். விளங்க ஒவ்வொரு பெற்றோரும் கவனம் கொள்ளணும். நடந்தா அந்த அக்கா பிடிச்சு மிதிக்க வேணும். இல்ல 16 பிள்ளைகள் நினைவு யோசிச்சு பாருங்க, அது மாம்பழ பிள்ளைகள் ஊடகங்கள்ல போட்டு கிடக்கு.
சரி அதான்
எவ்வளவு பாவம் அந்த பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு உங்களை நம்பித்தாடா படிக்க போது பழக போது ஏதோ எல்லாம் பழக போன இடத்துல அவைகள் செய்திருக்கணும் சீரழிவு. எவ்வளவு ஒரு கேவலமான வேலை.
சரி, இவனை வாங்க,
அதே மாதிரி எந்த பொம்பளை பிள்ளை நீ அணியாமக்க போறீங்க?
அதான் இவனை கொண்டு போய் முதல்ல அங்க கொடுப்போம்.
ஒரு இடம் கொடுக்க தேவையில்லை Pichumani, நீ வலிக்கிடு, நீ உண்ட வேலையை பார்.
அப்ப
நான் இவரை வடிவா காட்டு காட்டி போட்டு விடுறேன். ஒரு டே என்ன நீ போடா.
அவனுக்கு சாப்பிட தண்ணி என்ன வேணும்?
ஓ, அவருக்கு சாப்பாடு கொடுத்து கொத்து ரைஸ் எல்லாம் கொடுத்து நான் இப்ப விருந்து அப்படி.
அது பாவமா கிடக்கு.
நீ போடா தயவு செய்து Pichumani, நீ போ.
இல்ல இப்ப நான் யார் அந்த
நீயே சொல்லுதா உண்ட குடும்பத்துக்கு அப்படி பிரச்சனை நடந்தா விடுவியோ நீ? சரி, எப்படி வருவோம்?
அதான் அது சரி. அப்படி வரும், அப்படி ஒன்றும் பெற வேண்டாம்.
உண்ட மனுஷிக்கு பின்னால ஒரு சுத்துற இல்ல, அப்படி நடந்தா நீ என்ன செய்ய?
முதலாவது இவர் எனக்கு யாரோ சரி ஒன்றும் நடக்காது.
அப்படியும் நடக்குது இல்ல, நீ சொல்லு.
இவரை முதல் ஆளை, நீ முதல் இவரை ஆளை பார்ப்போம்.
ஆளை பார்க்க தேவையில்ல, நீ கேட்ட கேள்விக்கு போய் சொல்லு Pichumani.
நான் ஆளை பார்க்க போக மாட்டேன். நான் ஆளை பார்க்க போக மாட்டேன்.
உண்ட மனுஷிக்கு பின்னால ஒரு திரிகிறாருன்னா நீ என்ன செய்வ?
அந்த கதையை விடுறாப்பா, நீ விடுறா.
இல்ல நீ சொல்லு, நீ சொல்லடா.
ஆடா சும்மா போடாப்பா, விடுறாப்பா. அவனை நான் பார்க்கணும். ஆளை யாரு
நீ பார்க்க தேவையில்லை, அவர் பார்க்க தேவையில்லை.
நான் பார்த்தா தான் ஒரு போட்டோ எடுத்தா தான் ராயேஷ் சார்கிட்ட போய் சொல்லி கொடுக்கலாம். அந்த மாதிரி சேராக்கள் இருக்க வேணும். யாரா இது கோதாரி
என்ன
ராயேஷ் சார்? என்ன நீங்கள் எங்க சார் இங்க வந்த நீங்கள்? என்ன சார் என்ன அரிக்குதா, கால் அரிக்குதா?
யார் ராயேஷ்?
இது வர்றான் அந்த ராயேஷ் சார்.
யார் ராயேஷ்?
நான் சொன்னேன் இப்ப ராயேஷ்.
இவர் சேர் இல்ல, எனக்கு அது ஒண்ணும் தெரியாது.
அப்ப
Pichumani, இவர் பின்னால தெரிஞ்சவர், எந்த பிள்ளைக்கு பின்னால தெரிஞ்சவருடைய தான் நான் பிடிச்சு வச்சு வழுக்கிறேன்.
அட இந்த ஆள் தானப்பா ராயேஷ் சாரப்பா.
ஆர் சேரன்னா பார், சேர் தான் புல விட்டுருக்கான் போட.
என்ன சார் நீங்கள் இப்படி சொன்ன?
இவன் சேரண்டா இவன் தான் புல. அங்க ஒருத்தன் செய்த மாதிரி
என்ன சார் செய்த நீங்கள்? என்ன போனீங்களா பின்னால
சேரண்டாடா, அப்ப உன்னை நம்பித்தாடா அனுப்பி விட்டுருக்க. வேண்டாம் சேர், நீ இப்படி செய்கிற, எனக்கு இவ்வளவுதான் சேரண்டு தெரியாது.
சார்? ஏன் சார் போனீங்க? எங்க போனீங்க? பின்னாலே போனீங்க.
என்ன? எப்ப தலைமை சரி விசாரிச்சு விசாரிச்சு நீ
அடிக்காத அடிக்காத. இப்ப நான் இல்ல விசாரிக்கிற நாளுக்கு எங்க போனீங்க சார்? நேரா போனீங்களோ பின்னாலே போனீங்க? சைட்டாலேயோ? அப்ப எதால போனீங்க?
நீ நீ எல்லாம் கேட்டாலும் செய்வானுவன்.
என்ன ஏன் சார் போனீங்க? கடிதமா கொடுத்த நீங்கள்? லெட்டர்.
இந்த காலத்துல கடிதம் ஒண்ணு இல்ல, நம்பர் எழுதி போட்டிருக்கா சைக்கிள் பூனை.
அப்ப நம்பரை கொடுத்த நீங்கள். அப்ப என்ன கொடுத்த நீங்கள்?
பார், நீ கேட்டு பார்.
எங்க
இவனுக்கு பின்ன
என்ன வாயை திறந்து என்ன சார்? என்ன ஒரு ராய சார் கரெக்டா போட்டீங்க.
அடே சலச்சப்பல ஒட்டிக்கிற, அப்புறம் வாயை திறந்தா என்ன கதைப்பான் அவன்.
என்ன சார்?
நீ வாயில அடிக்கிற.
அவர் நல்ல சேரப்பா, நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீங்க.
நல்ல சேரும் அவருக்கு பின்னால தெரிஞ்சு ஓட்டு நல்ல சேரா. இந்த Akkuddi இந்த மகளுக்கு பின்னால இவனமே தெரியல.
இதே சேருக்கு மூன்று மூன்று டேப்பில் ஒட்டி கிடக்கு. சார் என்ன சார்?
பாத்தியோ, இதுக்கு தான் மிதிச்சன.
என்ன என்ன நீ இல்ல?
நான் ஒண்ணு செய்யல. ஐயோ புடிச்சு கொல்ல பாக்குறான். அவுத்து விடுறான். ஐயோ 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 ஐயோ, நான் ஒண்ணு
அவன் கொல்ல மாட்டான். நீங்களே அவன் பொம்பளை பிள்ளைகளுக்கு பின்னால போனீங்க. அப்ப யார் போனது?
ஐயோ அவுத்து விடாங்க, அடிக்க போறான்.
என்ன
நீங்கள்
ஐயோ
என்ன
மரியாதையா கதைங்க சார்.
ஐயோ அண்ணே
உண்மையை சொல்ற? எப்பயாச்சும் இப்பயாச்சும் ஏன் நீ சைக்கிளுக்கு இது நம்பர் எழுதி போட்ட? நீ உண்ட வயதை பாடுறா, என்ன மாதிரி தலைமை நினைச்சு கிடக்கு.
நாளைக்கு
அதானே
கல்யாணம் கட்டி பிள்ளையும் இருக்க மாட்டேங்கிறதுக்கு.
வார மாதம் சுடுகாட்டுக்கு போறேன், உனக்கு தேவையா உனக்கு மறையா?
ஓ கேள், நீ கேள்,
ஆமா அதான்
அடே அவுத்து விடல.
சொல்றா பையன்
அடே
அவுட்டெல்லாம் விடையலாது.
நீ உண்மையை சொல்லு. ஏன் தெரிஞ்ச நீ
அது
நீ ஏன் போனீங்கன்னு சொல்.
அந்த 10ஆம் ஆண்டு எந்த பிள்ளைக்கு பின்னால தெரிஞ்ச அது அப்படி படிக்கும்?
நான் டியூசனுக்கு போனேன், நான் டியூசனுக்கு போடல, நான் மாஸ்டர்.
நீ மாசம் நீ பிழை விட்டுருக்க.
ஏன் நீ என்ன டியூஷனுக்கு படிக்க போற? நீ படிப்பிக்கடா போ.
அடே நான் படிப்பிக்க போனான்,
நீ படிப்பிக்க போ. நீ ஏன்டா லெட்டர் கொடுத்த நீ?
படிப்பிக்க போன என்னைய பிடிச்சி கொள்ளதான் இவன் கொல்ல பாக்குறான்.
ஆர் அப்ப நான் பிள்ளையா பிடிச்சிட்டேன் இப்ப.
ஐயோ ஓ ஓ ஓ
என்ன பாத்திய உனக்கு முன்னாலே போய் சொல்றானு.
அவுத்து விடல. அடே
சரி ராஜேஷ் சார், இனிமேல் இப்படி செய்யக்கூடாது.
உன்னை நல்ல வாத்தி வர்றான் உனக்கு வாத்தியே இந்த நிலைமை வேண்டாம்.
நான் ஒண்ணும் பண்ணல. ஐயோ அவுத்து விடுங்க.
அதான் நான் சொன்னேன்ல, செய்தியில வேற அங்காலையும் நடந்திருக்குது. அதே மாதிரி தான் இவன் உன்னை மொழியை பார்க்க தெரியும், திருட்டு மொழி.
டியூசனுக்கு நேரம் ஆச்சு, அவுத்து விடுங்க.
என்ன வேற பொம்பளை பிள்ளைகளுக்கு நம்பர் கொடுக்குற
ஐயோ இல்ல இல்ல ஐயோ அடிக்கிறான். ஐயா அவங்க காப்பாத்து. ஐயோ பிச்சுவாடி காப்பாத்தி விடுங்க.
என்ன ஒன்றும் செய்யல. நான் நினைச்சேன் நீ ஒன்றும் தங்கமான வாத்தியன்னு நான் நினைச்சது.
பாத்தியோ இப்ப?
பார்த்தா உன்னையே இங்க கட்டி போட்டு மிதிக்கிறான். நீ உங்க அங்கட டியூஷன்ல நல்ல வாத்தியன்னு நினைச்ச நீயே இப்படி இருக்கிறாண்டா, அப்ப மற்றதுகள் என்ன கேசில இருக்கும்?
இது இது அதுதான் அதுதான்.
அவுத்து விடுங்க. ஐயோ
இப்ப நீ சொல்லு, இவருக்கு என்ன செய்யலாம்?
என்ன இவனுக்கு கொஞ்சம் குடிசை கொடுத்து அனுப்பு.
ஐயோ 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 ஐயோ
இதுதான் ஒட்டு
பழைய
ஐயோ ஏற்கனவே சாவடிக்கிறான்.
செலவட்டப்பட்டு செலவட்டப்பட்டு
எனக்கு ஒரு பொருளாக கொடுத்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கொல்ல பாக்குறீங்களா?
எடுத்து வா, எடுத்து வா. முதல்
அடே இல்லை அவுத்து விடுங்கடா. டேய் அவுத்து விடுங்கடா. டேய்
மாத்திரண்டா ஒழுங்கா இருக்கும். அங்க கொஞ்சம் பேர் கொஞ்சம் பிள்ளைகளை பழுதாக்கி போட்டாங்க அவங்க.
அடே அவுத்து விடுங்கடா. டேய் நான் இனி இந்த பக்கமே வர மாட்டேன். அவுத்து
ஆம்பளை பிள்ளைகளும் தெரியல. முதல்ல பொம்பளை பிள்ளைலாம் ஒரு வாழை தெரியல, மாசம் வேற நம்பி விட்டோம் அவையில ஒரு பக்கம். இப்ப பொம்பளை பிள்ளைகளும் தெரியல, ஆம்பளை பிள்ளைகளும் தெரியல.
அவுத்து விடுங்க. நான் எதுவும் பண்ண இல்லை.
எல்லாம் நடக்குது.
அடிய போட்டு அனுப்பு.
நான் எந்த தப்பும் பண்ண இல்லை.
அடிய போட அடிய போட அடிய போடு.
அவுத்து ஐயோ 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 ஐயோ
Pichumani தலையா மூடு. இவர் இந்தியோட இந்தியோட இந்த இந்தியோட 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 கதைக்க கதைக்க போறியோ, கதைக்க போறியோ, கதைக்க போறியோ, கதைக்க போறியோ, கதைக்க.
ஐயோ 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 விடுங்கோ விடுங்கோ.
அப்பாய் இவர் இல்லையப்பா.
என்ன புள்ள பின்னவர்
அங்க அவன் எனக்கு பின்னால வந்து அங்க நிக்கிறான், வழியில வழியில நிக்கிறானப்பா.
போடுறா. என்ன புள்ள இவர் இல்லையா? இவர் ஆறாள்
இது யாருன்னு தெரியா?
அதானடா அப்ப இருந்து சொல்றேன்.
ஐயோ இது எங்கட சார்?
ஐயோ கடவுளே,
சார்
சேராமா?
ராஜேஷ் சார், சார்
சேரன்னு நீ தான் சொன்ன பிள்ளை. அப்ப உங்களோட சேர் தானே பிள்ளையாண்டி இப்ப காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இப்ப பின்னால வர இல்லையா? இப்ப
இல்லப்பா, அங்க வழியில நிக்கிறானப்பா.
வெளியில நிக்கிறான்.
இப்ப எனக்கு பின்னால வந்து அங்க நிக்கிறான் பாருங்க வந்து.
என்ன புள்ள நீ முதலையில நான் ஐசிய பறிச்சு மினுக்கு மினுக்கிற மினிக்கு கொண்டிருக்கிறேன்.
இவருக்கு பின்னால வந்தவன் நீங்கள் இவரை பிடிச்சிட்டீங்களோ?
அவனங்க இப்ப
அங்க நிக்கிறான் வழியில சைக்கிள்ல.
Pichumani இவர் அவிட்டு விடு பாரு, அவனை போய் மிதிச்சுட்டு பார். சைக்கிள் எங்க நிக்கிறான் பார்.
நான் அப்பவும் சொன்னான் சார், ராஜேஷ் சார் தங்கமானவர் தங்கமானவர் என்று சொன்னான்.
சொல்ல சொல்ல திருப்பி போட்டு அடிச்சு போட்டு தாக்க அவன் துறாடா. அன்னைக்கு போய் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றது.
ஏன்னா தெரியும்
ஐயோ நான் இல்ல, நான் இல்ல, நான் இவ்வளவு நேரமா சொல்றாண்டே என்னைய போட்டு அடி அடி அடி.
சரி பொறுங்க சார், பொறுங்க, பாத்துக்க. சரி சத்தம் படாத சார், அதை யாரோ மாறி பிடிச்சு போட்டாங்களாம்.
ஐயோ ஒரு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி விடுறேன்.
பொறு சி அப்படியெல்லாம் அவசரப்படாங்க சார்.
என்னையோடா கட்டி வச்சு அடிக்கிறீங்க? டேய் ஏய் வகுப்புக்கு போயிருந்துடாண்டா.
ஓ கொஞ்சம் பொறுங்க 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 சார், சத்தம் படாத பொறுங்க, சத்தம் பண்ணாங்க.
கிளாஸுக்கு நேரம் ஆச்சுடா.
சரி விடுங்க, போங்க பொறுங்க.
ஐயோ
ஒரு நாள் கிளாஸுக்கு பிந்தி போனா என்ன, கொஞ்சம் பொறுங்க சார். அவனை தான் மாறி பிடிச்சு போட்டான்.
ஓ அவனு என்னடா டேய், அவனு என்னடா கராட்டியோடா பழகிறான் என்னைய வச்சு.
சரி சார், சரி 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 சரி. அவன் என்ன பழகுறானோ அவனை தான் கேட்க வேணும்.
நொறுக்கு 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 விடுறான்டா.
நான் அவனுக்கு சொன்னானப்பா இது நல்ல சார், இந்த ஆளா இருக்காதுன்னு அப்போ சொன்னான்.
ஐயோ நீ என்ன அடிச்சடிப்ப,
நல்ல வேளை மகள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து சொல்லி போட்டான். இன்னும் ஒரு மணி நேரம் பிந்தி வந்திருந்தா நீ செத்திருப்ப.
இல்லாட்டி என்ன சாவடிச்சிருப்பீங்க. அவுத்தூடு அவுத்தூடு. ஐயோ
கதையா குறை நீ வா, உண்ட வா கூடி போச்சு. அதானே எல்லாம் போட்டு வளர்க்குறாங்க. உன்ன மாதிரி ஊர்லத்துல எத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்க ஒழுங்கா, அவங்களெல்லாம் வர்றாங்களா? நீ உண்ட வாயாலாம் கிர்ற கொண்டு வா. இவன் என்னண்டு கட்டி வச்சுக்கிறாளப்பா, இது அவருக்கு ஒரு மணி தியாலம் வாங்கும் போலோட. வா கால எழும்பி வா, நானும் வா, தப்பிட்ட வா. இண்டையோட உனக்கு பாடம் கட்ட வேண்டியது ஒரு மணி தப்பிட்ட.
ஐயோ
எலும்பு காலை மாவட்டம் எலும்பு. இனியாவது ஒழுங்கா இருங்கூடா. சின்ன பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகளுக்கு பின்னால தெரியாதேங்கூடாப்பா. யாரெண்டாலும் படிக்கிற பிள்ளைகளடா அதுகள், அதுகள் இந்த படிப்பை எங்கெடுத்து குடும்பத்தை எங்கெடுத்து எல்லாம் நாசமாக்கி பாத்தியோ கண்ட கண்டவனும் செய்கிற வேலையால இன்றைக்கு உன்ன மாதிரியான ஆக்களுக்கு இங்க வச்சு நொறுக்கு விழு.
டேய் தப்பு பண்ற வாத்தியாருக்கு அடிக்கும். ஐயோ ஐயோ ஐயோ.
கொண்டு வா, வா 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 வா, அவரை கொண்டு வா, அவரை கொண்டு வா, அவரை கொண்டு வா, கொண்டு வா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.